ஓம் சக்தி விநாயகர் ஆலயத்தின் சார்பாக அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற அஹ், விநாயகரிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த விநாயகர் இருமா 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 இந்த விநாயகரோட என்ன பவர்?
என்ன பவர்?
இங்க பார்த்து சொல்லுங்க.
என்ன என்ன வேண்டுமோ அதை நிறைவேற்றி கொடுத்துருவாரு. ஆஹ் நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் அவர் கண்டிப்பா எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாரு இந்த விநாயகர்.
விநாயகர் ஆலயத்தின் சார்பாக வி- விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் பாட்டு பாடுங்க. ரெண்டு பாடலாமா? ஆ, பாடலாமே, பாடு. பாடும் தெளிவான பாட்டு.
மூன்று கரங்கள் கொண்டவன் முக்கண்ணன் பாலகன் மோஷிக்க வாகனன் சித்தி புத்தி நாயகன் தும்பிக்கையும் ஒரு கையாம் வலது கையும் அருள் வழங்க தும்பிக்கையும் ஒரு கையாம் வலது கையும் அருள் வழங்க அம்பிகை குமாரனுக்கு மறு கையில் மோதகமா அம்பிகை குமாரனுக்கு மறு கையில் மோதகமா தப்பாமல் அருள் புரிவான் வினை தீர்க்கும் விநாயகன். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சொல்லு.
Happy Vinayagar Chaturthi. Happy Vinayagar Chaturthi.
Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். விநாயகர் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துங்க.
இந்த விநாயகருடைய பவர் என்னன்னு சொல்லுங்க.
அங்க ஸ்பான்சர் சொல்லுவாங்கல்ல.
ஓம் சக்தி விநாயகர் கோவில் இது. சின்ன நான் பிறந்ததுல இந்த கோயில் இங்க இருக்கு. இந்த கோயிலோட பவர் என்னன்னா, எல்லாரும் சாமி கும்பிட்டா வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுவோம். அது இங்க கண்டிப்பா நடக்கும். அது இல்லாம நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஆஹ் இந்த வருஷம் வருஷம் இங்க வந்து சிறப்பாக விழா, அன்னதானம் எல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கும் இதெல்லாம் சிறப்பாக நடைபெறும்.
பால் குடம் எடுக்கிறோம்.
சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பால் குடம். இந்த விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இங்க இருக்க மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நல்ல சிறப்பாக செயல்படுறாங்க.
பச்சைமயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எங்க இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சச்சையெல்லாம் அழைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. அறுபடை வீடுடைய எனக்கு அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம்.